கல்கத்தா மாநிலத்தில் சர்வதேச அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் தமிழ்நாடு சார்பாக விளையாடி பல்வேறு பதக்கங்களை பெற்று கோவை திரும்பிய மாணவ மாணவியர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சர்வதேச அளவிலான கராத்தே போட்டிகள் கல்கத்தாவில் கடந்த இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி என இரு நாட்கள் நடைபெற்றது. இதில் இந்திய அளவில் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் கராத்தே வீரர்கள் சுமார் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் தமிழ்நாடு சார்பாக கோவை மாவட்டத்திலிருந்து சுமார் எட்டு வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். விஜய் வித்யாலயா பள்ளியில் பயின்று வரும் மாணவர்களும் வேறு பள்ளியில் பயிலும் மாணவர்களும் என குழுவாக இந்த கராத்தே போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் ரக்ஷிதா எனும் மாணவி கட் ஆஃப் பிரிவில் முதலிடம் பிடித்தும், பிரணவ் எனும் மாணவர் கட் ஆஃப் பிரிவில் முதலிடமும் குமுதே பிரிவில் முதலிடமும் பிடித்தார். தனுஷ் எனும் மாணவர் கட்டா பிரிவில் முதலிடமும் குமுதே பிரிவில் இரண்டாம் இடமும் பிடித்தார். ஜெய்கிரண் எனும் மாணவர் கட்டா பிரிவில் முதலிடமும் குமுதே பிரிவில் மூன்றாம் இடமும் பிடித்தார். யாதவ் கிருஷ்ணா எனும் மாணவர் கட்டா பிரிவில் மூன்றாம் இடம் பிடித்தார். மனுஸ்ரீ எனும் மாணவி கட் ஆஃப் பிரிவில் முதலிடமும், கவினயா எனும் மாணவி கட் ஆஃப் பிரிவில் மூன்றாம் இடமும் குமுதே பிரிவில் மூன்றாம் இடமும் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். அவ்வாறு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவியர்கள் விமானம் மார்க்கமாக கோவை வந்தடைந்தனர். அவ்வாறு வந்த மாணவ மாணவியர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இவர்களை இவர்களின் கராத்தே பயிற்சி ஆசிரியர் வரதராஜன் வெகுவாக பாராட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது.